Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது சனிக்கிழமை இன்று உகந்த நாளாக மாறிய கதை பற்றியும், அதே மாதிரி சனிக்கிழமையோட விரத முறையும் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றியும், விரத முறை இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாளை இப்படி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே, மன ரீதியான கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே நிவர்த்தியாகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சனி பகவான ஆயுள் காரகன்னு சொல்லுறோம். இவர் சூரியன் சாயாதேவி புதல்வன். புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்துல சனீஸ்வரன் பிறந்தாருங்க. நவ கிரகங்களோட சனி பகவான் ஆதிக்கத்தை பொறுத்தே ஒருவரோட ஆயுள் காலம் அமையுது. சனியோட ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் பெருமாளே சனிக்கு அதிபதியா இருப்பவர். அதே மாதிரி சனிக்கிழமை உகந்த நாளாக மாறிய கதையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஏன் அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதை யாருக்கும் தெரியாது. ஒரு முறை சனி பகவான் கலியுகத்துக்கு முதன் முதலாக வரதுக்கு ஆயத்தமானாராம். அப்போ எதிரில் வந்த நாரதரை பார்த்தாராம். அப்போதான் கலியுகத்துக்கு போறதா சொன்னாராம். அப்படின்னா சரி, ஆனால் நீங்கள் பூலோகத்தில் எங்கே வேணாலும் போங்க, யாரை வேணாலும் துன்புறுத்தலாம், ஆனால் தவறி கூட திருமலை பக்கம் போயிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன் உங்க பார்வை கூட அங்கு படாம இருக்கிறதா நல்லது மறைமுகமா தெரிவித்தாரா நாரதர். நான் சனி பகவான், நான் பிடித்தால் யாராக இருந்தாலும் எனக்கு கட்டுப்பட வேண்டியதுதான். திருமலையில பாதம் பதித்த அடுத்த நொடியில தூக்கி எறியப்பட்டார். மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் உனக்கு திருமலையில் இருப்பது யார் என்று தெரிந்தோம் உன் திருவிளையாடலை என்னிடம் காட்டுகிறாயா என்று சினம் கொண்ட வேங்கடவனை கண்டு நடுங்கினார் சனி பகவான். எல்லோரையும் துன்பப்படுத்தி மகிழும் என்னை வழிநடத்தும் பரம்பொருளே, என்னை மன்னித்தருள வேண்டும் என்று அவர் பாதம் பிடித்து மன்னிப்பு கேட்டார். என்னை நினைத்து வாழும் பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது என்ற நிபந்தனையும் மன்னிப்பும் வழங்கினார். அப்போது சனி பகவானின் விருப்பத்துக்கிணங்க அவர் பிறந்த தினமான சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபட்டால் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்றுக்கொண்டார் வேங்கடவன். அன்று முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக மாறிடுச்சுங்க.
பக்தர்களோட வேண்டுதல், செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் போன்ற அனைத்தும் குறைவின்றி கிடைக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் வேங்கடவனை வழிபடுவோங்க. சரிங்க, இவ்வளோ கிடைக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை விரதத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. சனிக்கிழமை காலையில நம்ம குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு அதன் முன்பா அரிசி மாவுல தாமரைப்பூ கோலம் போடணுங்க. காலையில முடியாதவங்க இதை மாலை நேரத்துல பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த கோலத்தை நடுவுல ஒரு கலசத்துல நீரை நிரப்பி வைக்கணுங்க. திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதியோட படத்துக்கு வாசமுள்ள பூக்களை சூட்டி புது நீல நிற துணிகளை வச்சு எள் கொண்டு செய்யப்பட்ட பலகாரங்களை நெய்வேத்தியமா வைக்கணுங்க. விரதம் மேற்கொள்றவங்களோட நீல நிற உடைகளை அணிவது சிறப்புங்க. அதே மாதிரி நெய் தீபங்கள் ஏற்றி சந்தன மணம் கொண்ட தூபங்கள் கொளுத்தி சனி பகவானுக்குரிய மந்திரங்கள் சோத்திரங்கள் துதித்து பூஜைகள் செய்ய வேணுங்க. சனிக்கிழமை விரதம் மேற்கொள்றவங்க காலை முதல் மாலை வரை விரதம் மேற்கொள்ளவும் வேணுங்க. காலையில கொஞ்சம் உணவை காகத்துக்கு உண்ண வைக்க வேணுங்க. மாலையில பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போய் துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாங்க. மாலையில பூஜை செய்து முடிச்சு நைவேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதம் முடித்தும் உங்களால இயன்ற தானங்களை அளிப்பது ரொம்ப நன்மையை தருங்க. சரி, இப்படி நீங்க விரதம் இருக்கிறதுனால என்னதான் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? அது என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். நவகிரகங்களோட சனி பகவான் ஆனவர் மனிதர்களுக்கு நீண்ட நாள் வாழும் ஆயுள் தரும் ஆயுள் காரகனா இருக்கிறாரு. அதனால சனிக்கிழமை விரதம் மேற்கொள்றவங்க சனீஸ்வரனோட அருள் பெற்று நீண்ட நாள் வாழும் ஆயுள பெறாங்க. தொழில்ல வியாபாரங்கள்ல நிலையான வருமானத்தையும் தொழில் விருத்தியும் உண்டாகுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் பெருகி நாம் மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாங்க. அதனால கண்டிப்பா இன்றைய நாளை நீங்க விரதம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் பெற்று வளமுடன் நாள் வாழ வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.